உடனே யாரும் அறிவு சொல்ல வேண்டியதில்லை. தினம் 10 நிமிஷம் திருமந்திரம் படிக்கிற, அது அருப்பா படிக்கிற, 10 நிமிஷம் நாமத்தை சொல்கிற, அது என்ன செய்யும்? உனக்கு எது எது நன்மை தீமையை உணர்த்திக்கிட்டே இருக்கும். இது தேவையில்லை, இது தேவை. பேச்சு அளந்து பேசுவார்கள். அருப்பா படிக்கிறவங்க செய்வார்கள். திருக்குறள் படிக்கிறவங்க பேச்சை அளந்து பேசுவான். இப்போ பேசும்போது என்ன செய்யறான்? இப்போ காலையில் பேசும்போது நீ ரொம்ப பேசிட்டே இப்போ, அது மனசு புண்பட பேசியிருக்கிற, இது நல்லது இல்லைப்பா அப்படின்னு ஆசான் சொல்லுவார். நீ இப்போ அது என்ன டிவி பார்க்குற, இது அவசியம் இல்லை, பசி தான் சாப்பிட்டுக்க, அதுக்கு அருள் செய்வார். இப்போ சுவையாக உணவு சமைக்கணும், நேர நேரத்துக்கு சமைக்கணும், வீட்டுக்கு உள்ளவங்க பிள்ளைகளுக்கு சமைக்கணும் உணர்வு வரும். இல்லைன்னு சொன்னால் என்ன ஆகும்? இதுலேயே மூழ்கி, அதிலேயே உலக நிலையை மூழ்கி, அது மட்டும் என்ன செய்யும்? இந்த நம்ம இது பூஜை செஞ்சால் என்ன ஏற்படும்னா, இந்த வீண் செலவு செய்யத்த நாட்டம் வராது. இந்த அவங்க அந்த மாதிரி நகை போடணும், இந்த நகை, நம்ம எதுக்கே நகை, எத்தனை நகை போட்டாலும் செத்து தான் போய். இதுக்கு முன்னே எவ்வளோ நகை போட்டோன்னு செத்து போட்டாங்க. இப்போ இனிமேல் போட போகிறோம், சாவ தான் போகிறான். இது ஏன் போட்டு வாழ்ட்டிக்கிற, ஏமா அப்படின்னு மனசு சொல்லும். ஏன் இப்படி வாழ்ட்டிக்கிற? முன்ன இப்போ நகை எவ்வளவு வயிறு நெக்கல்ஸ் போட்டவன் எவ்வளோ பெரிய உயர்ந்த நகையெல்லாம் போட்டவனே உயிரோடு இருக்கிறானா, அதெல்லாம் செத்து தான் போயிட்டா, நீ ஏன் நகை மேலே ஆசை வச்சிருக்க அப்படின்னு தலைவனோட உள்ளிருந்து உணர்த்த வேண்டும். இல்லை என்றால் வித விதமான நகைகளும் வித விதமான ஆடைகளும் இது விடாத டிவி பார்ப்பதும் தேவையில்லாமல் பேசுவதும் வீண் கற்பனை செய்தலும் புலட்டிடுறான்.